அனைவருக்கும் வணக்கம் சுப மாரிமுத்து திருப்பூர்ல இந்த பதிவு உங்களுக்காக இன்னைக்கு அஸ்த நட்சத்திரத்தை பத்தி இன்னைக்கு ஒரு சூட்சமத்தை சொல்லிக் கொடுக்க போறேன் அஸ்த நட்சத்திரம் என்றால் என்ன அஸ்த நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் வந்து சந்திர திசையில பிறப்பாங்க தாயுடைய கருவறையில இருந்து ஆதி அந்த பரம நாளையை தாய் மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது இருப்பு அஸ்த நட்சத்திரத்துக்கு சந்திர மகா பத்து வருஷத்துல இருப்பு வந்து அஞ்சு வருஷம் ஆறு மாசம் பத்து நாள் இவங்களுக்கு ஏதோ ஒண்ணுல இருப்பா அப்போ இந்த சந்திரன் திசை இந்த அஸ்த நட்சத்திரத்துல ஒருவர் பிறந்தாலும் சந்திரன் தான் அவங்க பிறப்பா அவங்களும் வாழ்க்கையில நிறைய கஷ்டத்தை எல்லாம் தாண்டி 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 எத்தனையோ பிரச்சனைகளை தாண்டி அவங்க வாழ்ந்து கொண்டிருப்பாங்க அவங்களுக்கு போகாத கோயில் இல்ல கும்பிடாத சாமி இல்லை என்னாத பணம் இல்லை எல்லாத்தையும் தாண்டி எத்தனையோ மணக்க வலைகள் எல்லாம் வெளியில சொல்லாம வச்சுக்கிட்டே வாழக்கூடிய நட்சத்திரம் அஸ்தமே இந்த அஸ்தம்னா உடுக்க ரெண்டு பக்கம் அடிவாங்குதா அப்படின்னா பாருங்க ஒரு பக்கம் அடிச்சுட்டு இருப்பாங்க ஏமாந்து வேகமா அடிச்சுட்டாங்கன்னா உடஞ்சு போயிரும் மறுபடியும் கவரை போட்டு இங்க கட்டிட்டு இந்த பக்கம் திருப்பி அடிப்பாங்க அப்படின்னா அஸ்தம் பாருங்க உடுக்க ரெண்டு பக்கம் அடிவாங்குதா அப்படின்னா பாருங்க அத கைத்தாளம்னு சொல்லிட்டு இதுவும் அடிக்குது இதுவும் அடிக்குது ரெண்டு அடிவாங்குது அதை கைத்தாளம் ஜாலரை அடிக்கும் போது பாருங்க ஒன்றும் ஒன்றும் தனிமரம் தோப்பாகாது ஒன்றும் ஒன்னோட சேர்ந்தா தான் அடிக்க அப்போ இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் வாழ்க்கையில எல்லா விஷயத்தையுமே கடந்து வந்து இடம் விட்டு மாறி போய்தான் அவங்க வாழ்க்கையில முன்னுக்கு போவாங்க பிறந்த இடத்துல அவங்க இருந்தால் வாழ்க்கையில முன்னேற மாட்டாங்க பிறப்பு நட்சத்திரமே அஸ்தமா இருந்து பிறப்பிடத்துல இருந்து அக்கட்ட போயிருங்க அப்போ அந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு வாழ்க்கையில இனிமேலாவது அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா எந்த நட்சத்திரக்காரர்களை பிடித்தால் அவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு போகும் அப்படின்னு இந்த பதிவுல நீங்க கொடுக்க போறேன் அப்போ உங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் எல்லாத்தையும் நீங்க தாண்டி வந்து இன்னைக்கு ஒரு நல்ல நிலமையில வர்றதுக்கு அவங்களுக்கு நாற்பது வயசுக்கு மேல நாற்பத்தி ரெண்டு வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு தான் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு நிம்மதியாக வரும் அது வரைக்கும் எல்லா கஷ்டத்தையும் அவங்க கிட்ட கேட்டு பாருங்க முக்காடு போட்டு அழுவாங்க அவங்களுடைய நடைகள் எல்லாம் குறைச்சு கொஞ்சம் அமைதியா இருந்து அவங்க வாழ்க்கையில நல்லா இருக்கணும் அப்போ இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்கார பிடிச்சா நல்லா இருக்கும் தெரியுமா கேட்ட நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறவங்க தான் அனுச நட்சத்திரம் அதாவது அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு யோகம் அஸ்து நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கேட்ட நட்சத்திரம் அந்த கேட்ட நட்சத்திரத்துல யார் பிறந்துக்கிறாங்களோ அவங்கள வந்து இவங்க பக்க பலமா தொழிலையா இருக்கட்டும் வீட்லயா வீட்டு வேலையா இருக்கட்டும் அவங்களுடைய பர்சனல் வேலையா இருக்கட்டும் எல்லாத்துக்கும் கேட்ட நட்சத்திரக்கார வந்து பக்கத்துல வச்சுட்டால் அவங்களுடைய வாழ்க்கை பிரமாதமா இந்த கேட்ட நட்சத்திரம் கேட்டை கோட்டையாளுன்னு சொன்னாங்களே என்னது கேட்டைன்னா காம்பவுண்ட் செவரு அது கோட்டைன்னா கோட்டை தாண்டக்கூடாதுங்கிறதுக்காக அது வச்சதுதான் அந்த கேட்டை என்பது கோட்டை கேட்டை கோட்டை பிடிக்குமா முதல்ல கோட்டை பிடிக்கும்னா காம்பவுண்டை தாண்டுதான் தானே அதனால கேட்டை என்பது காம்பௌண்டிச்சது அந்த அஸ்த நட்சத்திரக்காரர் வீட்டில் பாருங்கள் எப்பவுமே காம்பவுண்ட் ஒரு முதல் வேலையை அதை கட்டிடுவார் கட்டி நாலா வக்கம் அடைச்சிடுவாங்க அஸ்த ஏன்னா அது கேட்டதான் அது கேட்டில் நிற்கி அப்போ இந்த அஸ்த நட்சத்திரத்தில் ஒரு பிறந்தவங்களுக்கு கேட்டை நட்சத்திரக்காருடைய யோகம் கிடைத்து விட்டால் அவங்களுக்கு தெய்வம் அனுகூலமான நட்சத்திரம் அல்லவா எங்கே போனாலும் தெய்வம் கூட போய் தெய்வமே எல்லா வேலையும் செய்வோம் அப்போ உங்க வாழ்க்கையிலையும் வாழ்க்கையில நீங்க முன்னுக்கு வரணும்னு சொன்னா அந்த அமைப்பு அந்த நிதானம் எல்லாமே நல்லா இருக்கணும் அப்ப உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அசுர வளர்ச்சி கேட்ட நட்சத்திரக்கார பக்கவளமா வச்சுக்கிறது அவங்கள எந்த உறவு வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம் ஆனா கேட்ட நட்சத்திரக்கார பகச்ச கூடாது அந்த கேட்ட நட்சத்திரத்தை நீங்க பகச்சு அதுதான் உங்களுக்கு பெரிய சாபமே உங்களுக்கு யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் அஸ்தத்துக்கு கேட்ட நட்சத்திரமே அப்ப இந்த கேட்ட நட்சத்திரத்துல உங்களுடைய ரகசியம் இங்கதான் ஒளிஞ்சிருக்கு அப்போ கேட்டை கோட்டை ஆளுமா அப்போ இந்த அஸ்த நட்சத்திரக்காரு கேட்டை பகச்சிக்காம இருந்தா அவங்களுக்கு இடந்தடம் வீடு வாசல் சொத்து சோகம் மனைவி மக்கள் செல்வம் பேரு புகழ் அந்தோஷம் சந்தோஷம் கௌரவம் நம்பிக்கை எல்லாம் தேடி பண்றது இதெல்லாம் உங்களுடைய ஊழ்வினை கர்மாவில எழுதப்பட்ட விதி இதை முன்னோர்கள் அந்த காலத்துல இந்த நட்சத்திரக்கார பிடிச்சு நீ வாழ்க்கையில முன்னுக்கு போ அப்படின்னு அன்னைக்கே சொல்லி வச்சிருக்காங்க எல்லா நட்சத்திரக்காரையும் பிடிச்சிட்டு போனேன்னா உன்னால நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு உனக்குன்னு ஒரு நட்சத்திரம் பொருந்தும் அந்த நட்சத்திரத்தை பக்கத்துல வச்சுக்கோ அது உனக்கு வந்து பக்கபலமா இருக்கும் அப்படின்னு அந்த காலத்துல முன்னோர்கள் இது மறைமுகமா சொல்லி வச்சுட்டு போனாங்க இன்னைக்கு அது வந்து ரகசியமா இன்னைக்கு வெளிவரும் பாருங்களே இந்த நட்சத்திரக்காரர்கள்லாம் இந்த நட்சத்திரத்தோட இந்த நட்சத்திரம் கணிப்பிட்டானால் அவங்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு அது பவராக அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு அது எப்படி தெரியுதுன்னு பாத்தீங்களா இதான் உங்களுடைய வாழ்க்கையில தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அப்போ உங்களுடைய ஊழ்வினை இருந்து நீங்க வெளியில வரணும்னா அப்ப கேட்ட நட்சத்திரத்தை நீங்க கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்திக்கணும் ஒரு மானுடைய ஒரு படத்தை கூட கேட்ட என்பது மான் அந்த மானுடைய படத்தை நீங்க வீட்டுல வைக்கலாம் எல்லாமே உங்களுக்கு அது பொருந்தும் அப்போ அந்த தெய்வ அனுகூலமான நட்சத்திரத்தை என்னைக்கும் தெய்வமா நீங்க பார்க்க வரைக்கும் உங்க வாழ்க்கையே நல்லா இருக்கு அப்ப இதுல இருந்து ஒரு மாற்றத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரு அப்ப இந்த நட்சத்திரக்கார அதிர்ஷ்ட நட்சத்திரம் இவங்களை எப்பவுமே அவங்களை கேட்டு ஒரு ஆலோசனை செய்யுங்க ஒரு ஆலோசனை எதுவாக இருந்தாலும் கொடுங்க உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல நல்ல மாற்றங்களா ஏற்படும் இது எல்லாம் உங்களை சார்ந்த விஷயமே இதுல இருந்து நீங்க வெளிய வர வேண்டாம் எல்லாமே உங்களுக்குள்ளேயே அந்த சக்தி இருக்குது உங்கள் உன் கை நம்பி உயர்ந்திட பாரு உனக்கென எழுது ஒரு வரலாறு உனக்குள்ளே சக்தி இருக்கு அதை உசிப்பிட வழிப்பாரு அப்படின்னு அந்த முன்னோர்கள் அந்த காலத்துல வார்த்தை கொடுத்ததுனாலதான் இந்த உலகத்துக்கு இந்த வார்த்தை இன்னைக்கு வந்துச்சு வெளியில அப்ப நம்ம கையை நம்பித்தான் வாழணும் அதனாலதான் அஸ்தம் என்பது கைத்தாளன்னு சொன்னாங்க ஒரு ஜார்ல அடிச்சாவது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஓசை வெளியே கொண்டு வா உன் திறமை வெளியே வான்னு சொன்னாங்க இது எல்லாமே ஒரு அமைப்பு அதனால அஸ்த நட்சத்திரம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முழுமையான நட்சத்திரம் சந்திரன் திசையில் பிறக்கும் போதே தாயுடைய திசையில் பிறந்து இந்த உலகத்துக்கு வந்தவங்க அவங்க அதனால் தாய்கிட்ட நீண்ட காலம் அவங்க வாழ முடியாது அந்த உலகத்துக்கு வெளியில் வந்துடுவாங்க பகுதி காலம் தான் தாயோட அன்பெல்லாம் பகுதி காலம் தான் அதுக்கப்புறம் அவங்க வெளியே வந்துடுவாங்க அதனால் அந்த திசையில் உங்களுக்கு ஒரு யோகம் அடிக்கடி நீங்கள் தயிர் சாதம் கொடுத்துக்கிட்டே வாங்க தானம் பண்ணுறது சந்திரன்னா நெல் நெல்லுலேருந்து அரிசி தயிர் சாதம் பண்ணி ஒரு வெள்ளை நிறமாக இருக்கிறதுனால உணவு எப்போ கொடுத்தீனாலும் தயிர் சாதம் கொடுங்க அது மிகப்பெரிய ஒரு சைவ உணவு அவ்வளோதான் தயிர் சாதம் கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்கறது ரொம்ப சிறப்பு இந்த மாதிரி ரொம்ப காது கேளாதவங்களுக்கு ஊனமுற்றுவர்களுக்கு கொடுக்கறது ரொம்ப சிறப்பு ஒரு வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு இதெல்லாம் நீங்கள் செய்துட்டு வாங்க கண்டிப்பாக இந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு கேட்ட நட்சத்திரம் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி நட்சத்திரமாக இருந்து உங்கள் வாழ்க்கை பாதைக்கு ஒரு உயர்வான யோகம் நடக்கும் என்று சொல்லி ஆன்லைன்லையே நம்ம ஜாதகம் பார்க்குறோம் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா முன்பதிவு செய்துக்கலாம் அதுக்கப்புறம் நீங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வச்சிங்கன்னா இதெல்லாம் கண்டுபிடிச்சி உங்களுக்கு என்னென்ன நட்சத்திரங்கள் எல்லாம் பொருந்தும் நீங்கள் எப்படி வாழணும் உங்கள் ஜாதகத்தினுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மா என்ன நீங்கள் எதற்காக இந்த உலகத்தில் பிறந்தீங்க எதை அடைய போகிறீங்க எது இழக்க போகிறீங்க இனிமேல் அதை தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன வழி இந்த ஜாதகத்தை ஒன்றி வாழ்ந்து இந்த காலத்தை நம்ம எப்போ இந்த பூமியில் முடிக்க போகிறோம் அது வரைக்கும் ஆன்லைன்லேயே உங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்கிறோம் இந்த பதிவெல்லாம் கேட்டு அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் அன்பான சுபமாரிமுத்து நன்றி வணக்கம்